ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய தந்தை உடன் பிறந்தவர்களை பற்றி சற்று பேச வேண்டும். நான் யாருக்கோ சொல்கின்றேன் என்று நினைத்து அதனை கடந்து செல்லாதே. உனக்காகத்தான் சொல்கின்றேன். உனக்காக சொல்வதனால்தான் உன் கண்களில் நான் பட்டிருக்கின்றேன். உன் தந்தையுடன் எத்தனை பேர் பிறந்தார்கள்? எத்தனை பேர் இருக்கின்றார்கள்? அவர்கள் யாவரும் நல்லவர்களா கெட்டவர்களா என்று ஆராய்ந்து பார்க்க நான் உன்னிடத்தில் வரவில்லை தங்கமே. அவர்கள் மூலமாக உனக்கு என்ன நடக்கின்றது? உன் வாழ்க்கையில் அவர்கள் நல்லது செய்கின்றார்களா இல்லையா என்று நீ பல விஷயத்தில் குழம்பி இருக்கின்றாய். எனக்கு சொந்தமான உறவுகளே எனக்கு சில சமயங்களில் தீயவை செய்கின்றனா என்றன குழப்பமும் இருக்கின்றது. நீ சற்று முன்னேற்றம் அடைந்தாலே அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. வெளிக்காட்டுவதில் உதட்டளவில் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் உன் மீது அளவில்லாத அக்கறை உள்ளவனாகவும் பேசுகின்ற அவர்கள் மனதளவில் எப்படி யோசிப்பார்கள் என்று உனக்கு தெரிந்திருக்கும். இங்கு உறவுகள் அனைவருமே அப்படித்தான் இருக்கின்றார்கள். முன்னால் ஒரு வேஷமும் பின்னால் மாறு வேஷமும் போடுகின்றார்கள். அவர்களை திருத்த முடியாது. இதனால் நீதான் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உறவுகள் யாரையும் முழுமையாக நம்பாதே. அனைவரின் மீதும் நம்பிக்கை வை, அனைவரின் மீதும் அன்பை வை என்று கூறுவதன் காரணம், அனைவரிடத்திலும் அன்பாக பழக வேண்டும் என்பது நல்ல விஷயம்தான். ஆனால் அதீத அன்பு யார் மீதும் நிச்சயமாக காட்ட வேண்டாம். நீ யாரிடமும் உன்னுடைய ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நீ ரகசியம் என்று ஒரு விஷயத்தை வெளியே சொல்லும் பொழுது அந்த விஷயம் கசிந்து நிச்சயமாக உனக்கு பிரச்சனையை தான் தரும். நீ எந்த சொந்தங்களையும் நம்பிவிட வேண்டாம். கவனமாக இரு. உன் தந்தையுடன் பிறந்தவர்கள் சிலர் நீ முன்னேற்றம் அடைவதனால் சற்று பொறாமையில் இருக்கின்றார்கள். அவர்கள் பொறாமை அப்படியே இருக்கட்டும். ஆனால் என் பிள்ளையான நீ மகிழ்ச்சியான பாதையில் இனிமேல் செல்லத்தான் போகின்றாய். அவர்களிடம் சற்று கவனமாக இரு என்பதற்காகத்தான் உன்னிடத்தில் இப்பொழுது நான் சொல்ல வந்துள்ளேன். நீ கவனமாக இரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை நான் உனக்கு தக்க சமயத்தில் அளிக்கின்றேன். உன்னை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்ல போகின்றேன். உன்னை இகழ்ந்த உன்னுடைய சொந்தங்களே நீ வேண்டும் என்று உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கத்தான் போகின்றார்கள். அந்த அளவிற்கு பண பிரச்சனையையும் நான் உனக்கு தீர்த்து வைக்கப் போகின்றேன்.
அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். கூடிய விரைவில் மிக பெரிய பொறுப்பும் உன் கையில் வந்தடைய போகின்றது. அவற்றை வைத்துக்கொண்டு நீ பொறுப்பாக இருக்க வேண்டும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.